மறைமாவட்டத்துக்காக அவர் குருப்பட்டம் பெற்றிருக்கிறார். அவருடைய நல்ல குணங்கள் மறைமாவட்டம் முழுவதும் போகணும். ஒரு மூலையிலிருந்து அடுத்த மூலை, இந்த சைடுலேருந்து அந்த பக்கம் ஃபுல்லாக போகணும். அதனால் நீங்கள் அவர்கள் மீது வைத்திருக்கின்ற பாசத்திற்கும் அவர் நீங்கள் கொடுக்கின்ற பாராட்டுகளும் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த செயல்கள் செயல்படுவது பலர் ஒத்துழைத்து இருக்கிறீர்கள். மக்கள், பெரியவர்கள், தந்தை கென்னடி அவர்கள் சொன்னது போல எல்லாமே, ஆமாம், மற்ற நிர்வாகிகளை கூட உள்ளடக்கி செய்திருக்கிறீர்கள். இதில் நாம் என்ன செய்வது? நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து செய்தால் இந்த எந்த காரியங்களையும் செய்ய முடியும் என்பதை காட்டுகிறது. இந்த ஒற்றுமைன்னு சொல்லும்போது சில நேரங்களில் சிலதை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும், சிலதை கண்டுக்காம போக வேண்டியிருக்கும், சில நேரத்தில் அப்படி பட்டு படாமலும் அப்படி போக வேண்டியிருக்கும். இதையெல்லாம் அந்த குணங்களெல்லாம் உள்ளடக்கி நாம் நம்முடைய ஆன்மீக வாழ்வு சவேரியார் தான் என்று பெருமைப்படுத்தி வாழ்வோம் என்றால் இந்த சின்ன சின்ன வேறுபாடுகள்லாம் மறந்து வரும்போது நாம் ஒற்றுமையாக இருக்க முடியும். ஒற்றுமையாக இருந்து இவ்வளவு அழகாக கோவிலையே கட்டியிருக்கிறோம்னா அழகாக நம்முடைய ஊரையும் பங்கையும் இந்த சமூகத்தையும் கட்டி எழுப்ப முடியும். இந்த ஒற்றுமையில் நீங்கள் வளர வேண்டும், இறையாசை பெற வேண்டும். மீண்டும் நான் விரும்பி கேட்பது, இந்த ஆலயத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பூசைக்கு வரணும், ஜெபம் பண்ணணும். சும்மா வந்து வேடிக்கை பார்த்து பிஷப் அன்னைக்கு மட்டும் வந்து போனால் பத்தாது. நீங்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, நீங்கள் எல்லா வெளியூர் மக்கள்லாம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? உங்கள் பங்கு மக்கள் எல்லாம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம கோவிலாண்டனூர் மக்கள் ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்துக்கு வந்து ஜெபித்து இறையருளை பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். புனித சவேரியார் நமக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேசுவார். ஆண்டவருடைய ஆசி என்றும் உங்களுக்கு உண்டு. உங்களுக்காக நானும் ஜெபிக்கிறேன். நான் வரும்போது நீங்கள் எனக்கு கொடுத்த வரவேற்புக்கும் இங்கு நீங்கள் கொடுத்த இந்த பொன்னாடைகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை கூறி இறை ஆசியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.